வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து திதி, இந்த தர்ப்பணம் அதெல்லாம் கொடுக்குறாங்களே முன்னோர்களுக்கு, இறந்தவங்களுக்குலாம் கொடுக்குறாங்களே, அது நல்லதா கெட்டதா?
ஆ ஆமாம். ஓகே ஓகே
இல்லை அது வந்து நீங்கள் உங்களோட இதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
ஓகே. திதி தர்ப்பணம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கக்கூடாதா?
திதி தர்ப்பணம் கொடுப்பது மிகப்பெரிய பாவம்னு நான் சொல்லுவேன்.
ஏன்?
நான் சொல்லிடுறேன்.
ம்.
நம்ம இறைவன் படைப்பில் ஓரறிவு, ரெண்டறிவு, மூணு அறிவு, அதாவது நம்ம முன்னோர்கள்னு சொல்கிறாங்கல்ல, ஓரறிவு ஜீவராசி, ரெண்டறிவு ஜீவராசி, மூணு அறிவு ஜீவராசி, நாலு அறிவு, அஞ்சறிவு.
ம்.
இந்த ஐந்தறிவு ஜீவராசிக்கு காக்காய்க்கு சோறு வைப்பேன், நாய்க்கு சோறு வைப்பேன், பசுமாட்டுக்கு புல் கொடுப்பேன். இது எல்லாமே நமக்கு மனிதன் வந்து ஐந்தறிவுலேருந்து பரிணாம வளர்ச்சி தான்.
ம்.
இதுக்கு முன்னாடி படைக்கப்பட்ட அந்த முன்னோர்கள், நீ சொல்கிற முன்னோர்கள் கிடையாது.
அந்த ஆ.
அதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. அதனால் அதுக்கு வந்து உணவிடுறது உனக்கு தர்மத்தில் சேரும் அப்படின்னு சொல்லி. உனக்கு புரியுதா? அதெல்லாம் நமக்கு முன்னாடி.
புரியுது புரியுது.
அப்போ நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களும் நமக்கு முன்னோர்கள்.
நமக்கு முன்னாடி.
நம்ம தலைமுறைக்கு முன்னாடி பல நிறைய விஷயங்கள் எழுதி கொடுத்தவங்களும் நம்ம முன்னோர்கள்.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறுபிறவி எடுக்கும் ஏழு தலைமுறை. அப்போ மனிதனாக பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஏழு பிறவி, ஆறு பிறவிங்கிறது, அதாவது என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, அதனினும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. மனிதன் மட்டும்தான் இதெல்லாம் இதெல்லாம் இவன் உணர்ந்தாலே பிரச்சனை கிடையாது.
ம்.
இது அவ்வை பாடல் அப்படின்னா முருகனுக்காக, முருகன் மனிதனின் உருவம்னு நான் சொன்னேன்.
ம்.
அப்போது நம்ம மனிதனை பற்றி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய தாத்தா பாட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பம் ஒரு கோவில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நமக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு தாத்தா பாட்டி நாலு பேர், எங்கள் அம்மாவுக்கு தாத்தா பாட்டி நாலு, எட்டு, எங்கள் மாமனாருக்கு நாலு, எங்கள் மாமியாருக்கு நாலு, எட்டு. இந்த எட்டு பேரும் எங்களையும் என்னையும் என் மனைவியும் எப்படி வாழ்த்துவாங்கன்னா பதினாறும் பெற்று பெறுவாங்க. இந்த பதினாறு வகை செல்வங்கள்ங்கிறது எதில் வருதுன்னா இந்த குடும்பங்களுடைய அணுக்கள்.
ம்.
இப்போ ஒரு ஜுராசிக் பார்க் இன்னைக்கு ஒன்று உயிரோடு இருந்ததுன்னு என்ன சொல்லுவீங்க? அந்த சந்ததி அழிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்களா? இருக்குன்னு சொல்லுவீங்க.
இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஒரு வேப்ப மரம் மட்டும் இருக்குது, மீதி எல்லா வேப்பமும் அழிஞ்சிருச்சு. வேப்ப மரம் இனம் அழிஞ்சிருச்சுன்னு சொல்லுவீங்களா? இருக்குன்னு சொல்லுவீங்க.
இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
இன்னைக்கு காந்தி வம்சம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ என் முன்னோர்களுடைய, எங்கள் அப்பாவுக்கு தாத்தா சாமியாடி, நான் இங்கே இருக்கேன். அப்போ அவருடைய சாமி நான் ஆடுறேன். அப்படி இருக்கும்போது என் முன்னோர்களின் அணுக்கள் என் உடம்பில் உயிரோடு இருக்கும்போது எப்படி நீ செத்துட்டதா சொல்லுவேன்? பதினெட்டு சித்தர்கள் இறந்ததுக்கப்புறம் கடவுள், கர்த்தர் மனிதனாக பிறந்து இறந்ததுக்கப்புறம் கடவுள், பதினெட்டு சித்தரும் மனிதனாக பிறந்து இறந்ததுக்கப்புறம் கடவுள். கர்த்தருக்கு ஒரு வசனம், பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் நாமத்தின் பேர். பிதா சுதன், பிதானா நம்ம இதில் மாதா, பிதானா யார்?
ம்.
அப்பா.
அப்பா.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் நாமத்தின் பேராலே நான் கடவுளிடம் உங்களின் உண்மையான தூதுவன் கர்த்தர் சொல்லியிருப்பார். அவர் அவர் கடவுள்கிட்ட தூது போகிறாரு. ஆனால் நம்ம முன்னோர்கள் மாதா பிதாங்கிறது நம்ம முன்னோர்கள்.
ம்.
அப்போது பதினெட்டு சித்தர்கள் மனுஷனாக பிறந்த ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களும் உமையவளின் பிண்டங்கள்.
துண்டு துண்டாக வெட்டி விழுந்த இடம்.
ம்.
கருமாரியம்மன் கழுத்தை வெட்டினதுக்கப்புறம் அது சாமி. அதே மாதிரி நிறைய இறந்ததுக்கப்புறம் அப்போ கடவுள் அப்படின்னா உடல் அழியும் உயிர் அழியாது. இறைவன் அடி சேர்ந்தார். அன்னைக்கு ஒரு உயிர் போனோன்னு அந்த உயிர் நேராக இறைவன் காலு கீழே போகிற மாதிரி ஒரு ஒளி காட்டுவாங்க.
ம்.
அப்போது உயிரோட ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு கடவுள். அந்த உருவம் அழிஞ்சிருது.
ம்.
இந்த உடல் அழிஞ்சோடனே அதே உருவத்தில் வந்தால் நீ பேய்ங்கிற. ஆனால் நாய்க்கு கோயில் கட்டிட்டு அது பைரவருங்கிற. நம்ம முன்னோர்களுக்கு கோயில் கட்டினா ஒத்துக்கிற. ஆனால் நம் சந்ததியின் முன்னோர்கள் குலம் வந்து நம்ம உடம்புல ஜீனா இருக்குது, அவங்க வந்தால் பேய்ங்கிற. பேய்ங்கிறது பசி தான்.
ம். ம்.
அப்போது தர்ப்பணம் திதிங்கிறது முட்டாள்தனம். புரியுதா?
புரியுது, புரியுது.
உயிரோடு இருக்கிறவங்களுக்கு கட்டினது தான் குலம். குலம் சாமி. உன் குலசாமி கோயிலில் நான் சாமி ஆட முடியாது.
ஆமா.
அப்போ என் என் சார்ந்த குலத்தில் தான் நான் சாமி. ஒரே கம்யூனிட்டிலே பல நிறைய குலம் இருக்குது. அப்போ அதனால தான் சொல்லுவான் அந்த சித்தப்பன் கோயில் அந்த கோயில்.
ம்.
எந்த உறவு சார்ந்த தெய்வத்தை நீ வணங்கலே அது சார்ந்த நோய் வந்துடும். அதனால தான் இன்றைக்கி ஒருத்தனுக்கு எந்த நோய் எந்த பிரச்சனைனாலும் ஒருத்தனை பார்த்தோன்னு சொல்லிடுவேன், எந்த கிரகம் கெட்டு இருக்கோ அந்த பிரச்சனை வந்துடும், அந்த உறவு உனக்கு கெட்டுடும். அப்போ அது சார்ந்த கோயிலுக்கு போகும்போது அது தீரும்.
ம்.
நீ எத்தனை மெடிசன் தின்னாலும் அது தீராது. ஒரு குழந்தையே இல்லை, நீ டெஸ்ட் பேபிக்கு நீ எத்தனை லட்சம் செலவு பண்ண அந்த குழந்தை மறுபடியும் வராது. நாளைக்கு சாவான டாக்டரே சொன்னாலும் காப்பாற்ற முடியும்.
முடியும்.
நாளைக்கு நீ உயிரோடு இருப்பேன்னு சொன்னாலும் உனக்கு கொல்ல முடியும். ஏன்னா அந்த உடல் அந்த கிரகம் அந்த இது வேலையை செஞ்சிடும். ஏன்னா அந்த உறவு அந்த வேலையை செய்யும். உன் பூர்வீகம் குலம் தெரியணும். அந்த குலம்தான் சாமி. அதனால தான் சீர்வழி. இதெல்லாம் தெரிஞ்சுட்டா நிறைய பேர் வாழ முடியாது. திதி கொடுக்கவே கூடாது. ஏன்னா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி நம்ம கும்பிடக்கூடிய அம்மன் உமையவளின் பிண்டங்கிறான். பார்வதி தேவிங்கிறது சுக்கிரனுடைய கிரகம். சுக்கிரன்னா நம்ம குடும்பத்தில் கன்னிப்பெண்.
ம்.
அவள் தாயாகும் போது உச்சமாகிறாள். அந்த இடத்துல ராகு கேது நீச்சம். அப்போ இறந்தவர்கள் மீண்டும் கருவறையில் உருவாகிறாங்கிறான். அப்போ அது சாமி. உன் குலம் தலைக்க வைக்கிறது சாமி. அப்போ நம் முன்னோர்கள் நமக்கு சாமி. சாமிக்கு திதி கொடுப்பியா நீ?
குடுக்கணும்.
காஞ்சி காமாட்சி கொடுப்பியா? அப்போ பதினெட்டு சித்தர்களுக்கு கொடுப்பியா? இன்றைக்கி நிறைய பேர் சித்தர் சாமியார்னு சொல்கிறியா, அவனுக்கு கொடுப்பியா?
ம்.
அப்போ திதி என்பது உன் மதியை கெடுப்பது.
கெடுப்பது.
அப்போ அது கொடுப்பது தப்பு. வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது. இடம் பொருள் ஏவல். ஒரு ஒரு உயிர் அப்படிங்கிறது நேராக தன் குலத்துக்கு போயிடும்.
ம்.
தாயாக இருந்தாலும் அவர்கள் தந்தை வழி உயிருக்கு போயிடும் நேராக. அதனால தான் பூர்வீகத்துக்கு பேர் புண்ணியம். நம் குலமும் நம் குலத்தின் வாழ் மக்களும் வாழ்ந்த இடம் தெரியலைன்னா கண்டிப்பாக நோய் நொடி பிரச்சனை வரும். அது நீ எந்த திதி கொடுத்தாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் என்ன ஹோமம் பண்ணாலும் உன் பிரச்சனை தீராது. திதி என்பது கொடுக்கவே கூடாது. அது பாவத்தின் மிகப்பெரிய பாவம், முதல் பாவம். இறைவனுக்கு திதி நீ கொடுக்குற மாதிரி கொடுக்கவே கூடாது.
ஆ குடுக்கவே கூடாது. சரி.
அதனால் இறைவனுக்கு திதி கிடையாது. நம் முன்னோர்கள் நமக்கு இறைவன், நமக்கு வழிகாட்டி. புரியுதா?
புரியுது.
அதனால் எல்லா விஷயத்துக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இதை நான் படிச்சுட்டு வரலை.
ம்.
நான் இந்துக்கு இந்து மதத்தை ரொம்ப நேசிக்கிற ஒரு பையன். அந்த கொள்கைகளுக்கு மாற்று கொள்கைகளுக்கு ஜென்ம விரோதி,
ம்.
மாற்றான கருத்து. இதை நான் அதான் சொல்கிறேன், ஒருத்தனுடைய எண்ணமும் செயல்பாடும் பேச்சும் அவனுடையது அல்ல. நான் சொல்கிறதுக்கு இது நான் அப்படின்னா என் உடம்புல எத்தனை ஜீன்னா என் முன்னோர்கள் அத்தனை பேருனுடைய இயக்கம் என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்போ என்னுடைய செயல்பாடும் இயக்கமும் என்னுடையது அல்ல. இதை விட ஒரு பெரிய கருத்து அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து முப்பெரும் தேவர்கள்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பேசினா உங்களுக்கு தெரியும்.
ஓகே. நன்றி.
வாழ்க.